அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் மைதீன் பனைக்குளத்திலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இப்ப பள்ளிவாசலுக்குள்ள கபரை வச்சிருக்கிறாங்க. அப்ப கபரின் மீது கட்டப்பட்ட பள்ளிவாசலில் தொழுகலாமா அப்படிங்கிறதான் சகோதரருடைய கேள்வி. இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. அதாவது முதல்ல பள்ளிவாசல் என்பது இறைவனை வணங்குவதற்காக உள்ள தலம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய நேரத்திலோட அந்த பூமி முழுவதும் எனக்கு தொழுகும் இடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது, அதே மாதிரி பூமி முழுவதும் தயமம் செய்யும் சுத்தமான இடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. விதி விலக்கா உள்ள விஷயங்களையும் தனியாக சொல்லிடுறாங்க. அப்ப இந்த பூமி முழுவதும் தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை வணங்குவதற்கென்று பிரத்யேகமாக ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கே பள்ளிவாசல் அமைத்துக் கொண்டார்கள். இப்ப அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில கௌபத்துல்லா இருக்கிறது. அது தீர்மானிக்கப்பட்ட இடம், நிர்மாணிக்கப்பட்ட இடம் அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினாங்க. பின்பு சிதலம் அடைந்ததுக்கு அப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து. அது போக இருக்கக்கூடிய மற்ற மற்ற பள்ளிவாசல்கள் எல்லாம் நம்ம நமக்கென்று ஒரு வசதியான ஒரு இடத்தை தேர்வு செய்து இறைவனை வணங்குவதற்காக அனைவரும் ஒன்று கூடி வணங்குவதற்காக ஒரு பள்ளிவாசலை நம்ம ஏற்படுத்திக் கொள்றோம். இப்படி ஏற்படுத்தக்கூடிய பள்ளிவாசலுக்கு கீழே எந்த ஒரு கபரும் இருக்கக்கூடாது. கபரு அடக்கப்பட்ட மண்ணறையின் மீது பள்ளிவாசல் கட்டக்கூடாது. அப்படி கட்டுவார்களே ஆனால் அது இறைவனை வணங்கக்கூடிய ஒரு தலமாக இருக்காது. இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரண நேரத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல வந்து அப்ப அவங்களுடைய மனைவிமார்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஒரு அபிசீனியாவுல வந்து ஒரு மரியா என்ற சொல்லப்படக்கூடிய ஒரு வழிபாட்டு தலம், மரியாண்டா மேரி, மேரிண்டா மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கா இதா, அவங்க அந்த மாதிரியாக செய்யப்பட்ட ஒரு வழிபாட்டு தலத்தை என்ன செய்யறாங்க பாக்குறாங்க. அதுல வந்து உருவங்கள் அந்த மாதிரி எல்லாம் அதுல பதிக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பூமியில வந்து ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்து மரணித்து விட்டார், அவருடைய அடக்க ஸ்தலத்தின் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை என்ன செய்றாங்க, எழுப்பி விடுகிறார்கள். அந்த நல்லவர்களின் உருவங்களையும் அதுல பதித்து விடுகிறார்கள். அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் இவர்கள் தான் படைப்பினைகள் படைப்பினங்களிலேயே மகா கெட்டவர்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதாவது ஒரு வழிபாட்டு தலம் என்பது சமாதிகளின் மீது இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சமாதி சமாதிகளின் மீது கபர்களின் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை ஒரு நல்லடியார், ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்திலேயே ஒரு நல்ல மனிதர் அல்லது ஒரு நல்ல சாலிகான நல்லடியார் அவர் மரணித்து விடுவாரேயானால் அவரை அடக்கம் செய்து அதன் மீது என்ன செய்யறாங்க, ஒரு வழிபாட்டு தலத்தை உண்டாக்குறாங்க. அப்ப சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலாயிக்க சிராரும் ஹல்கி இந்தல்லா, அல்லாவிடத்துல படைப்பினங்களே மகா மட்டமானவர்கள் இவர்கள் தான் என்று சொல்றாங்க. அப்ப அடக்கஸ்தலத்தின் மீது வழிபாட்டு தலங்களை என்ன செய்யக்கூடாது, அமைக்கக்கூடாது. நல்லடியார்களாக இருந்தாலும் நல்ல மனிதர்களாக இருந்தாலும் உண்மையிலேயே அவுலியாவாக இருந்தாலும் நபிமார்களுடைய கபர் மீதே கட்டக்கூடாது.
நபிமார்கள் அடங்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த கபரின் மீது வழிபாட்டு தலங்களை அமைக்கக்கூடாது. அந்த மாதிரி செய்த அந்த வழிபாட்டு தலத்தை ஏற்படுத்திய யூத கிறிஸ்தவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபிக்கவும் செய்கிறாங்க. லஹனல்லாஹ யஹூத வன்னசாரா இத்தகத குபூர் அம்பியாஹி மசாஜித், தங்களுடைய நபிமார்களுடைய அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலங்களாக, அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலங்களாக்கிட்டாங்க. அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலங்களாக்குறது ஒண்ணுதான். அடக்க ஸ்தலத்தின் மீது இறைவனை வழிபடக்கூடிய வணக்க ஸ்தலங்களாக்கினாலும் அதை அடக்க ஸ்தலத்தை வணங்குவதான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அதுபோக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு என்ன செய்யறாங்கன்னா மதீனாவுக்கு வர்றாங்க. வரக்கூடிய அந்த நேரத்துல அப்ப வந்து பனு அம்ர் இப்னு அவுஃப் என்னும் கோத்தினத்தினுடன் பதினான்கு நாட்கள் என்ன செய்யாங்க, தங்குறாங்க. பின்பு பனு நஜ்ஜார் கூட்டத்தினரை அழைத்து வருமாறு கூறினார்கள். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, வாள்களை தொங்க விட்டவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வர்றாங்க. தம் வாகனத்தின் மீது அமர்ந்திருக்கும் வாகனத்தில் அவர்களுக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அமர்ந்திருந்ததும் அவர்களை சுற்றி பனு நஜ்ஜார் கூட்டத்தினர் நின்றதும் இன்னும் என் கண் முன்னே நிழலாடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் ஒட்டகம் அபு அய்யூப் ரலியல்லாஹு அவர்கள் ஐ அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த வீட்டுக்கு முன்னால் உள்ள பகுதியில் அவர்களை இறக்கியது. தொழுகையின் நேரத்தை எப்போது எங்கே அடைகிறார்களோ அங்கே தொழுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக இருந்தது. ஆடுகள் கட்டும் இடங்களில் கூட தொழக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஆடு கட்டக்கூடிய இடத்துல தொழுகலாம், இந்த ஒட்டகம் கட்டக்கூடிய இடத்துல தொழக்கூடாது. அப்ப ஆடுகள் கட்டக்கூடிய இடங்களாக இருந்தால் கூட என்ன செஞ்சாங்க, தொழுகக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பள்ளிவாசல் கட்டும்படி ஏவினார்கள். அங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பள்ளிவாசலை கட்டுறதுக்கு ஏவுறாங்க. அப்ப அந்த பனு நஜ்ஜார் கூட்டத்தை சேர்ந்த அவர்கள் என்ன செய்றாங்க, அழைத்து வர சொல்லி உங்களின் இந்த தோட்டத்தை எனக்கு விலைக்கு தாருங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதற்கு அவர்கள் இதை விலைக்கு நாங்க தரமாட்டோம், நீங்க சும்மா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இல்ல விலையை கொடுத்து வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் அந்த இடங்கள் எப்படியாப்பட்ட இடமா இருக்குண்டா, அந்த அங்க இருக்கக்கூடிய முஸ்ரிக்குகள், இணை வைக்கக்கூடிய காபீர்கள் அடக்கம் செய்யப்பட்ட சமாதிகளும் அங்க இருக்கிறது. அதுபோக வந்து இந்த பேரிச்ச மரங்களும் என்ன செய்யுது, அங்க இருக்கிறது. அப்ப அதை என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அந்த சமாதிகளை கபர்களை தோண்டி என்ன செய்யுங்க, அதை அப்புறப்படுத்துங்க என்று ரசூலுல்லாஹ் கட்டளையிடுறாங்க. அவ்வாறே அது அப்புறப்படுத்தப்பட்டது. அது பூமியை சமப்படுத்த அங்கங்க குட்டிச்சவர்களா இருக்கிறது, அந்த இதை சமப்படுத்த சொல்றாங்க. பேரிச்ச மரங்களை வெட்டுமாறு கட்டளை இடுறாங்க. வெட்டினதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்கன்னா அங்க பள்ளிவாசலை கட்டுறாங்க. இந்த பள்ளிவாசல் தான் மஸ்ஜிது நபவிங்கிறது. இப்போ மஸ்ஜிது நபவிக்கு கீழே வந்து ஏற்கனவே வந்து கபர்கள் இருந்தது, அதை தோண்டி அப்புறப்படுத்த சொல்லிட்டாங்க. பள்ளிவாசல் தான் அங்கே என்ன செய்யக்கூடாது, வேற எந்த ஒரு மனிதரும் அடக்கப்பட்ட இடமா இருக்கக்கூடாது, கபரா இருக்கக்கூடாது. அப்படி இருக்குமே ஆனால் அதை தோண்டி எடுத்து என்ன செஞ்சிடணும், தோண்டக்கூடிய நேரத்துல ஏதாவது எலும்பு எலும்பு ஏதாவது வந்தால் வேற இடத்துல கொண்டு போய் அடக்கம் பண்ணிடணும். ஒண்ணு முன்னாடி தோண்டி பார்த்துட்டு என்ன செஞ்சிடணும், மூடி அதற்கு மேலதான் பள்ளிவாசல் கட்டணுமே ஒழிய எதன் மீது அமைக்கக்கூடாது, கபரின் மீது வழிபாட்டு தலத்தை பள்ளிவாசலை அமைக்கக்கூடாது என்பதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப கபர்கள் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலாக இருக்குமே ஆனால் அது வந்து கபரை வழிபடுறாங்களா அல்லது அல்லாஹ்வை வழிபடுறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துடும். இவங்க கபரை வழிபடவில்லை என்று சொன்னாலும் அங்க அடக்கப்பட்டிருக்கிறது யார் தான் அடக்கப்பட்டிருக்காங்க, இவர்களா வழிமார்கள் ஒளிமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அடக்கம் செய்யப்பட்டு அங்க என்ன செய்யறாங்க. இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர்ஸ்தான்ல என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. அதுக்கு நமக்கு தடை இருக்கிறது. கபரை நோக்கி தொழாதீர்கள், கபர்ஸ்தான்ல தொழுவதற்கும் நமக்கு என்ன செய்ய தடை இருக்கிறது. அப்ப கபரை வச்சு சுத்தி அதை ஒரு பில்டிங்கில் கொண்டு வந்துட்டாங்கன்னா என்ன செஞ்சிடும், அது கபரஸ்தானா மாறிடும், கபரா மாறிடும். அப்ப அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. இப்படி நம்ம சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாங்கடா, அப்ப மஸ்ஜித் நபவியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடக்கப்பட்டிருக்கிறாங்களே அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து விளங்கி கொள்ளக்கூடியதுல தவறாக விளங்கி கொள்ளக்கூடியது. மஸ்ஜித் நபவி என்ற பள்ளிவாசல் என்பது வேறு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வீடு என்பது வேறு. இதை எப்படி விளங்கி கொள்ளணும்டா, இப்ப பள்ளிவாசல்ல வந்து குளிப்பு கடமையானவர்கள், குளிப்பு கடமையானவர்னா மாதவிடாய் பெண்களும் இருக்கலாம், அதாவது தாம்பத்தியத்தில் ஈடுபட்டவர்களும் இருக்கலாம். இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் பள்ளிவாசலுக்குள்ள நுழையக்கூடாது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டுல ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களோடு குடும்பம் நடத்தினார்கள். அப்ப ரசூல்லா பள்ளிவாசலுக்குள்ள குடும்பம் நடத்தினாங்க. மனைவிமாரோட தாம்பத்தியம் பண்ணது பள்ளிவாசல்ல வச்சா தாம்பத்தியம் பண்ணாங்கன்னா இல்ல. அப்ப அந்த பள்ளிவாசல் இடம் வாங்கக்கூடிய நேரத்துல பள்ளிவாசலுக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தை ஒதுக்கிவிட்டு தான் தங்கிக் கொள்வதற்காக, தன் மனைவியோடு இருந்து கொள்வதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு என்று என்ன செஞ்சாங்க, ஒரு பிரத்யேகமாக ஒரு இடத்தையும் தேர்வு செய்து கொண்டு அதுலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற வரைக்கும் என்ன செஞ்சாங்க, இருந்தார்கள். அங்கேதான் மரணிக்கவும் செஞ்சார்கள். அப்ப அது பள்ளிவாசல் இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன செய்யப்பட்டிருக்குன்னா அந்த காம்பவுண்ட் வளாகத்துக்குள்ள அந்த இடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்படி கொண்டு வரப்பட்டாலும் அதை நோக்கி தொழப்படுவது கிடையாது. யாரும் அந்த கபரை நோக்கி, கபரஸ்தானை நோக்கி, அந்த அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அடக்கஸ்தலம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அவர்களும் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மூன்று பேரும் அங்கே அடக்கப்பட்டிருக்கிறாங்க, அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதை நோக்கி எந்த மக்களும் தொழுவதில்லை. ஆனா பின்னாடி வந்த ஆட்சியாளர்கள் அது உள்ள காம்பவுண்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்களே ஒழிய, ஆனா அது பள்ளிவாசல் கிடையாது. அது உள்ள அது சைட்ல தான் இருக்கிறது, அது பள்ளிவாசல் இல்லை, அங்கே தனியாக தான் இருக்கு. ஆனா இங்க பெரும்பாலான இடங்கள் என்ன செஞ்சா பள்ளிவாசலுக்கு உள்ளே கபரை வச்சிருக்கிறாங்க. அந்த கபர்களை கட்டி என்ன செய்றாங்க, அது கல்லை போட்டு சமாதி பூசுவதை நபி கபர்கள் கபர்களை பூசுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். இப்படியெல்லாம் ஏராளமான ஹதீஸ், உயர்த்தப்பட்ட எந்த கபராக இருந்தாலும் இடித்து தரமட்டமாக்குங்கள் என்று சொன்னார்கள். இப்படியான அந்த மேலே போட்டிருக்கக்கூடிய ஹதீஸ்ல கூட என்ன செஞ்சாங்கன்னா அந்த குட்டி சவர்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, சமப்படுத்த சொல்லிட்டாங்க. தரமட்டமாக்கி விடுங்க, கபரை தோண்டி வெளியே எடுத்து போட்டுருங்க, அது போய் என்ன செய்யுங்க, அங்க இருக்கக்கூடிய குட்டி சவர்களை எல்லாம் சமதரையா ஆக்கி விட்டுருங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உயர்த்தப்பட்ட எந்த ஒரு கபராக இருந்தாலும் சமதரையாக தரமட்டமாக என்ன செஞ்சிருங்க, ஆக்கி விடுங்கள் அப்படிங்கிற ஹதீஸ்கள்லாம் இருக்கிறது. அதனால கபரின் மீது வழிபாட்டு தலங்கள் அமைக்கக்கூடாது. அப்படி அமைக்கப்படுமையானால் அது இறைவனை வணங்கக்கூடிய வழிபாட்டு தலம் இல்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக அந்த பரலவிகள் எழுப்பக்கூடிய, அதாவது கௌபத்துல்லாவுக்கு கீழே பல நபிமார்களுடைய அடக்கஸ்தலம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை கதையை சொல்றாங்க. அது பலவீனமான செய்தி. மஸ்ஜித் நபவிய தர்கா என்று சொல்றாங்க, அது என்னது தர்கா கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஏதுவாக அது சம்பந்தமாக விரிவாக பேசப்பட்ட ஆடியோக்களும் இருக்கிறது. அதையும் நம்ம போட்டு விடுவோம், நீங்க என்ன செய்யுங்க பாத்துக்கிறீங்க.